தேர்தல் நேரத்திலேதான் யாருடன் கூட்டணி என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காயிதே மில்லத் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாளை ஒட்டி சென்னை திருவல்லிக்கேணி பெரிய மசூதி வளாகத்தில் உள்ள சமாதியில் எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் மலர் போர்வை போர்த்தி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழை ஆட்சி மொழியாக்க குரல் கொடுத்தவர் காயிதே மில்லத் என்றார். தேர்தல் நேரத்திலேயே யாருடன் கூட்டணி வைப்பது என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என்றும் ஸ்டாலின் தெரிவித்தார். கருணாநிதி வைர விழா குறித்து மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்த கருத்திற்கு பதிலளித்த ஸ்டாலின், மத்திய அமைச்சரின் கருத்து மூத்த குடிமக்களை கொச்சைப்படுத்துவது போல் உள்ளதாக தெரிவித்தார்.
வைர விழாவை ஒட்டி நடத்தியது, அதில் எடுத்து சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்துமே இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி மதவாத அடிப்படையில், பொருளாதார சீர்குலைவு அடையக்கூடிய வகையில், மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அதற்கு ஒரு விடிவு முடிவு கட்ட நாம் ஒன்று சேர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த கருத்துக்கள் வைர விழா மேடையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் பேசியிருக்கிறார்கள். கூட்டணி என்பது தேர்தல் வருகிற இடத்திலே தான் அது முடிவு செய்யப்படும். அது முடி அது அதற்கு பிறகுதான் அது பற்றி கலந்து பேசப்படும்.
காயிதே மில்லத்தின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி சென்னை திருவல்லிக்கேணி பெரிய மசூதி வளாகத்தில் உள்ள சமாதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர்.